ஸோ அந்த ஐடியில் கமெண்ட்ஸ் பண்ணாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக இப்போ வந்து நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். ஒரு தேவையில்லாமல் ஒரு ஐடியிலேருந்து கெட்ட வார்த்தைகளாக கமெண்ட்ஸ் வந்துன்னு இருக்கு. ப்ரோ, நான் வந்து எந்த மாதிரி விளாக் பண்ணால் உனக்கு என்ன ப்ரோ? ஸோ நான் விளாக் பண்ணுறேன், நீ பேசுகிறதால நான் ஒன்றும் தப்பாக எடுக்கலை. ஆனால் நீ பேசுகிற விதமே தப்பாக பேசுகிற தெரியுமா, அதுதான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. சரி, அவன் வேலை என்னவோ நீ அதை பாரு, என் வேலை என்னவோ நான் பார்த்துன்னுக்குறேன். நீ ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்ணுறேனாக்கா ஒரு நல்ல விதமாக பேசு, இல்லை அவன் அந்த நல்ல விதத்தில் அவன் கேட்கலனாக்கா விட்டுரு, சரியா? தேவையில்லாமல் எடுத்தோன்னே இந்த கெட்ட வார்த்தையில் பேசுகிற பார்த்தியா, தேவையில்லாமல் நீ பேசினுக்கிற. ஸோ ஒருத்தர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுவோம். உனக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருப்பாங்க உன் கூடயே, அவங்ககிட்ட நீ அந்த மாதிரி பேசிக்கோ, சரியா? இந்த விலாகுன்றது வந்து நான் எதுவும் ஏனோ தானத்துக்கெல்லாம் நான் வரல இங்கே, ட்ரைனிங்கெல்லாம் எடுத்துன்னு வரதில்லை இங்கே, சரியா? அவனுக்கு என்னென்ன திறமை இருக்கோ அந்த திறமைக்காக தான் அவன் இந்த இடத்துக்கு வரான். தேவையில்லாமலாம் வார்த்தை விட்டுனுக்காத.